இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடும்பாவனம் கார்த்திக்.
தமிழ இறையை போற்றி தொழுகிற இப்பெருநிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். உலகில் அநீதிகள் நிகழ்கிற போது, கொடுமைகள் விளைகிற போது, அவற்றிலிருந்து மக்களை மீட்டு காக்க இறைவன் அவதரிப்பான் என்று இதிகாசங்களும் புராணங்களும் உரைக்கிறது. ஆனால் நம்மின மக்களுக்கு அநீதியும் கொடுமைகளும் விளைந்த போது எந்த இறைவனும் மீட்டு காக்க வரவில்லை. ஆனால் வந்த ஒருவன் தான் நமக்கு இறைவனாகி போன. ஒரு ஊரில் எல்லையை காப்பதற்கு அரிவாளோடு கம்போடு நின்ற நம் முன்னோர்கள் ஐயனாராக, சுடலை மாடனாக, கருப்பணசாமியாக மாறி போனார்கள். அவர்கள் நமது குல தெய்வங்கள். ஒரு ஊரை காவல் காக்க எல்லை நின்ற தெய்வங்களே நாம் போற்றத்தக்கவர்கள் என்றால், ஒரு நாட்டை காவல் காக்க எல்லை நின்ற நமது விடுதலை புலிகளும் நமது மாவீர தெய்வங்களும் நமது தலைவர் பிரபாகரனும் எப்பேற்பட்ட தெய்வங்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். தலைவர் பிறந்தநாளை கொண்டாடுவதுங்கிறது ஒரு சடங்கோ ஒரு மரபோ அல்ல. தலைவர் நமக்கு இட்டு சென்றிருக்கிற கட்டளை நிறைவேற்ற நாம் சூளுரைக்க வேண்டிய நாள். தமிழ் தேசிய இனத்தின் குணாதிசயங்களாக இருக்கக்கூடிய மானம், வீரம், அறம், கொடை, ஒழுக்கம், இது எல்லாவற்றையும் ஒருங்கே அமையப்பட்ட தலைவராக நம்ம தலைவர் விளங்கினார். அந்த தலைவனை போற்றி கொண்டாடுகிற இந்த திருநாளில் நம் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்துவதற்கு நாம் உழைக்க வேண்டும். இது வெறுமனே ஒரு அரங்க கூட்டமா நடந்து முடிஞ்சிடக்கூடாது. வருங்காலத்துல அரசு விழாவாக நடக்கணும். அதுக்கு நாம் போர் புரியணும். நாம் தலைவர் பிரபாகரன் அவர்கள் வந்து ஆயுதமேந்திய போர் புரிந்தார். நாம் ஜனநாயக போர் புரியணும். இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் வீதி எங்கும் தலைவர் பிரபாகரன் சிலைகள் இருக்கணும். துரோகிகள் சிலைகள் அகற்றப்படணும். தலைவன் சிலை நிறுவப்படணும். அதுக்கு வெறி கொண்டு உழைக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் வெறி இல்லை, வன்மம் வேணும். நெஞ்ச முழுக்க வன்மம் வேணும். அதுக்கு விரட்டி அடிக்கணும். அதுக்கு இந்த நாள்ல சூளுரைக்கணும். தமிழீழம் என்கிற தாயக கனவு எல்லாருக்கும் இருக்கு. அதை அடையணும்னா நாம் கரங்கள்ல தான் சாவி இருக்கு. அதை நாம் உணர்ந்து கொள்ளணும். சொல்லுங்கோ, சீமான்ட்ட தான் விட்டு போறோம்னு சொல்லுங்கோ அப்படின்னு அண்ணன் சூசை சொன்னது ஒரு வார்த்தை அல்ல, அடுத்த கட்ட போருக்கான பிரகடனம்.
அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும். இது நியதி. தந்தை செல்வா அறப்போராட்டம் மௌனிக்கப்படுது. அடுத்து தலைவர் பிரபாகரன் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்படுது. இந்த முறை மீண்டும் அறப்போராட்டம். இந்த முறை தமிழீழ நாட்டிலிருந்து இல்ல, தமிழ்நாட்டிலிருந்து. நாம் அதிகாரத்தை அடைவது ஒன்றுதான் நாம் இனத்தின் விடுதலைக்கான ஒரே வாய்ப்பு. அதற்காக இந்த நாடு சூளுரைப்போம். வரக்கூடிய தேர்தல் களத்தில் தலைவரின் லட்சியத்தை நெஞ்சில் சுமந்து அதிகாரத்தை அடைவோம். சாதி, மதம், திரை கவர்ச்சி எல்லாத்தையும் ஓட ஓட விரட்டி அடிப்போம். இந்திய பெருநிலத்துல ஒரு கட்சி வெற்றி பெறலன்னா வளர்ந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனா 4 பொது தேர்தலையும் தாண்டி Naam Tamilar கட்சி மென்மேலும் வளர்கிறது. நாளுக்கு நாள் செல்வாக்கை பெருக்கிக் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? Naam Tamilar கட்சி உறவுகளுக்கு, தொண்டர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு உந்து சக்தியாக, உத்வேகமாக எது இருக்கிறது? ஒரே ஆற்றல் தான், பிரபாகரங்கிற பெருநெருப்பு தான். அந்த தலைவனை நெஞ்சில் சுமந்து அந்த தலைவன் போல இந்த இனத்தின் விடுதலைக்காக நாம் உழைப்பதற்கு, லட்சியத்தை வென்றெடுப்பதற்கு சூளுரைப்போம். நன்றி, வணக்கம்.
மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் அனீஸ் பாத்திமா.